අභිනව කතානායකවරයාට ඉඩකඩ විවර වෙනවා. එතනින් පසුයි පාර්ලිමේන්තු ක්‍රියාවලිය ආරම්භ වන්නේ. ඒ අනුව අභිනව කතානායකවරයා විසින් ඒ ආකාරයෙන්ම නියෝජ්‍ය කතානායකවරයාද පත් කර ගැනීමෙන් පසුව පාර්ලිමේන්තුව තාවකාලිකව අත්හිටුවීම.
ආයුබෝවන් චාමර, அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நாங்கள் இப்பொழுது மக்களாட்சி அரசு ஒன்றின் சட்டவாக்க அவை என்று அழைக்கப்படுகின்ற பாராளுமன்றத்திலிருந்து நேரலையாக இணைந்திருக்கின்றோம். இங்கு பாராளுமன்ற முன்றலானது மிகவும் எளிமையான முறையில் காணப்படுவதை நாங்கள் காணுகின்றோம். இன்று இலங்கை திருநாட்டின் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு நாளாக இன்றைய நாள் பதிவு செய்யப்படுகின்றது. காரணம், பத்தாவது பாராளுமன்றம் இன்று உத்தியோகபூர்வமாக அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்படவிருக்கின்றது. என்று போல் இல்லாமல் மிகவும் எளிமையான முறையிலே இந்த அங்குரார்ப்பண நிகழ்வு இடம்பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு மிகவும் சிறந்த முறையிலே ஏற்பாடுகள் இடம்பெற்ற வண்ணமாக இருப்பதை நாங்கள் காணுகின்றோம். சரியாக பத்து மணிக்கு பத்தாவது பாராளுமன்றம் ஆரம்பமாகவிருப்பதை அறிய தருகின்றோம். இங்கே வாக்களிப்பு மணி ஒலித்ததன் பின்னதாக இங்கே பாராளுமன்ற உறுப்பினர்கள் இங்கே பாராளுமன்றத்துக்கு சென்று அவர்கள் அமர்வார்கள். இவர்களுக்காக விசேட இடம் இன்று தினம் ஒதுக்கப்படுவதில்லை. அவர்கள் விரும்பிய இடத்திலே அமர முடியும். அதன் பின்னதாக பாராளுமன்ற நடவடிக்கை இடம்பெறும். சபாநாயகரை தெரிவு செய்கின்ற முக்கியமான நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறவிருக்கின்றது. பிரதி சபாநாயகர் மற்றும் குழுக்களினுடைய தலைவர்கள் ஆகியோர் இன்றைய தினம் தெரிவு செய்யப்படுவார்கள் என்பதையும் நாங்கள் அறிய தருகின்றோம். சரியாக பதினோரு மணிக்கு பின்னதாக ஜனாதிபதி அவர்களுடைய வருகை எதிர்பார்க்கப்படுகின்றது. அவருடைய வருகையின் பின்னதாக அவர் பாராளுமன்றத்திலே அரசாங்கத்துடைய கொள்கை பிரகடனத்தை முன்வைப்பார். அக்ராசன உரையினையும் அவர் ஆற்றுவார் என்பதையும் அறிய தருகின்றோம். ஷரீஃபா.
Via Rupavahini, but via Rupavahini all television platforms.
එන්න පරක්කු වුණානේ. ගරු මන්ත්‍රී.